இந்தியா முழுவதும் வந்திருக்கிற எக்ஸிட் போலில் இருக்கிற விஷயங்கள் இந்தியா கூட்டணியை பெரிய அளவில் அதிர்ச்சி பெற வச்சிருக்கு. அதை விட முக்கியமாக அதிமுக கூட்டணியுமே அதிர்ச்சி பெற வச்சிருக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, அதிமுக கூட்டணி கடந்த சில குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு அதிமுக தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சு வருது. ஸோ இந்த நிலையில அதிமுகவுக்கு வந்த கருத்து கணிப்புகள்லையும் பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவுமே வந்து பயங்கரமான படுதோல்வி அடையும் அப்படின்னு தான் வந்து கருத்து கணிப்புகள் வந்து தெரிவிக்குது. ஸோ இந்த கருத்து கணிப்புகள் படி பார்த்தோன்னா பூஜ்ஜியம் அல்லது ஒன்று ரெண்டு இந்த இவ்வளோ கிட்டத்தட்ட ரெண்டு தொகுதிகளுக்கு மேலே வந்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் வந்து கருத்து கணிப்புகள் வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ இதனால அதிமுகவுக்குள்ள சலசலப்பு எதுவும் எழுமா அப்படிங்கிற ஒரு பெரிய அச்சமும் வந்து அதிமுக தொண்டர்கள்ட்டே கூட எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதனால அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி, அதாவது தேர்தல் நடந்து முடிஞ்ச சில நாட்களுக்கு பிறகு கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவில் தலைமை பொறுப்பு மாறுது, எஸ்பி வேலுமணி தலைமைக்கு வராரு அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து பெரிய சர்ச்சைகளை வந்து தமிழ்நாட்டில் கிளப்பியிருந்தது. திரும்பவும் அதிமுகவுக்குள்ள தலைமை மாறுதா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்து தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில தான் எக்ஸிட் போல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலையுமே அதிமுக தோல்வியை தழுவும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் வந்திருக்குது. ஸோ இப்படி ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலையுமே அதிமுக தோல்வியை சந்திக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட கடைசியாக நடந்த ஒன்பது தேர்தல்களோடு சேர்த்து பத்தாவது தேர்தலாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடையுது, அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக படுதோல்வி அடையுது அப்படிங்கிற விஷயம் வந்து கணக்குல எடுத்துக்கொள்ளப்படும். இது தொண்டர்கள்ட்டே பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலிலே வந்து தோல்வி அடைஞ்சப்போ இந்த விஷயம் பயங்கரமா சுட்டி காட்டப்பட்டது. ஸோ அப்பையிலிருந்தே வந்து எதிர்ப்புகள் வந்து கிளம்புது. அதன் பிறகு ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது, அதுலேயுமே சுட்டி காட்டப்பட்டது. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில தான் வந்து அதிமுக ரொம்ப தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சு வருது அப்படின்னு வந்து. ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக சந்திச்ச தேர்தல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த இருபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி இருபது ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி இருபதுல நடந்த கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல், இப்படி ஒன்பது தோல்விகளை வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை சந்திச்சிருக்கு. இப்போ இந்த லோக்சபா தேர்தலையும் அதிமுக தோல்வியை சந்திக்குது அப்படின்னா இது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு பத்தாவது தோல்வியா இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. அதனால இது தொண்டர்கள்ட்டே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ எக்ஸிட் போல்ல வந்த கருத்து கணிப்புகள் படி ஒவ்வொரு இதுலையுமே வந்து வேற வேற கருத்து கணிப்புகள் வரும். ஸோ அப்படி அதிமுகவுக்கான கருத்து கணிப்புகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். ஆக்சிஸ் my India கருத்து கணிப்பு படி பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஏழு இடங்கள்ல வெல்லும்னு, பாஜக கூட்டணி ரெண்டு முதல் நாலு இடங்கள்ல வெல்லும்னு, அதிமுக கூட்டணி ஜீரோ முதல் இரண்டு இடங்கள்ல வெல்லும்னு ஆக்சிஸ் my India தெரிவிச்சிருக்காங்க. இதே போல டைம்ஸ் now பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஐந்து இடங்கள்ல கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ரெண்டு அல்லது மூணு இடங்கள்ல பாஜக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி டைம்ஸ் now கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு இடங்கள்ல அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி டைம்ஸ் நவ்வும் கருத்து கணிப்பு விட்டுருக்காங்க. இதே போல தந்தி டிவி கணிப்பு பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்துல முப்பத்தி மூணுல இருந்து நாற்பது தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி திமுக கைப்பற்றும் அப்படின்னு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல பாஜக கூட்டணிக்கான சாதகமான தொகுதிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரோ முதல் ஐந்து தொகுதிகள் வரை கிடைக்கலாம்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதிமுகவுக்கு அதே போல ஜீரோ முதல் இரண்டு தொகுதிகள் மட்டுமே கிடைக்கலாம் அப்படின்னு தந்தி டிவி கணிப்புலையுமே வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியா பாஜக கூட்டணி அதிக இடங்கள்ல வெற்றி பெறுது அப்படின்னா கண்டிப்பா அது அதிமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கும் அப்படின்னுமே வந்து தொடர்ந்து பேசப்பட்டு வருது. தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஏழு இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. பாஜக கூட்டணி ரெண்டு முதல் நான்கு இடங்கள்ல வெல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக கூட்டணி ஜீரோ முதல் அதே போல ஜீரோ முதல் இரண்டு இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு சொல்லி இந்தியா டுடேவுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா பாஜக கூட்டணி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும் அதிமுக கூட்டணி இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளையும் திமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளையும் வாங்குவாங்க அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக கூட்டணி ஜீரோ முதல் இரண்டு இடங்களை வெல்றதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகபட்சமா அதிமுக ஜெயிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு இடங்கள் தான் இருக்கு அப்படின்னு வந்து குறிப்பிடப்படுது. இன்னும் சொல்லப்போனா சில கருத்து கணிப்புகள்ல அதிமுகவை விட பாஜக அதிகமான வாக்குகளை வாங்குவாங்க, அதிகமான இடங்கள்ல வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது ஒன்னாக இருந்தாலும் ரெண்டாக இருந்தாலும் அது அதிமுக விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலையில் பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவை விட பாஜக அதிக வாக்குகள் வாங்கும் பட்சத்திலேயோ அல்லது அதிக தொகுதிகள் வெல்லும் பட்சத்திலேயோ அது அதிமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசியல் களத்துக்கே வந்து ஒரு புது அதிர்ச்சியை கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தமிழ்நாட்டில் அதிமுக தொடர்ந்து வந்து பேசிட்டு வராங்க. ஆனா நாங்க தான் இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு பக்கம் வந்து ஏற்கனவே விமர்சனம் வச்சிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சியா அல்லது பாஜக இரண்டாவது பெரிய கட்சியா அப்படிங்கிற குழப்பத்துக்கு அந்த நாள்ல விடை தெரிஞ்சிரும் அப்படின்னு பார்க்கப்படுது.